காணி சுவீகரிப்பை தடுக்க சர்வதேசத்தின் தலையீட்டை கோரியது தமிழ்த்தேசிய பேரவை.
இருந்தோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு காலையிலே ஒன்பது மணிக்கு பிரித்தானியா உயர்ஸ்தானிகர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்து, அதுக்கு பிற்பாடு ரெண்டாவது சந்திப்பாக இன்றைக்கு இந்திய துணை தூதுவர் பாண்டே அவர்களை ஹைகமிஷனில் வந்து சந்திச்சிருக்கின்றோம். அதே போன்று இப்பொழுது பதினொன்றரைக்கு ஐநாவுடைய உயர்ஸ்தானிகர் அவர்களை சந்திக்கிறோம் அலுவ அவருடைய அலுவலகத்திலே. அதுக்கு பிற்பாடு மூன்று மணிக்கு வந்து கனேடிய உயர்ஸ்தானிகர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்திக்கின்றோம். இந்த சந்திப்பினுடைய நோக்கம் இந்த தூதரகங்கள் அனைவருக்கும் இந்த வர்த்தமானி தொடர்பாக நடைபெற இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அநீதி, tamil மக்களுக்கு நடைபெறுகின்ற அநீதியும், திட்டமிட்ட வகையிலே வந்து காணிகளை tamil மக்களிடமிருந்து பறித்து குடியேற்றங்களை நடத்துவதற்கு சட்டவிரோத செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்ற அந்த விடயத்தை அம்பலப்படுத்துவதற்கென்ற நோக்கத்தோடும் அவர்களை கொண்டு, இந்த உயர்ஸ்தானிகரை கொண்டு கடும் அழுத்தங்களை வந்து ஏற்படுத்தி அந்த வர்த்தமானியை வாபஸ் பெற வைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் இந்த சந்திப்புகளை செய்து கொண்டு வருகிறோம். இந்த சந்திப்புகளை செய்வதற்கு நாங்கள் நாடி இருக்கின்ற உயர் உயர் என்ன ஹை கமிஷன்ஸ், வெளிநாட்டு தூதரகங்களை பற்றி சொல்ல வேண்டும். இந்தியாவிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் tamil மக்கள் அங்கு அகதிகளாக சென்றிருக்கிறோம். அவர்கள் அனைவரும் இங்கே இருக்கக்கூடிய தங்களுடைய காணிகள், சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு வெறும் கையோடு தான் அங்கே சென்று இன்றைக்கு அவர்களுடைய மிகப்பெரிய பெரும்பான்மை வந்து முகாம்களிலே வாழினோம். ஆகவே இந்தியாவிலேயும் வந்து அவர்கள் இந்திய பிரஜைகளாக ஏற்றுக்கொள்ளப்படாத பட்சத்தில் அவர்கள் இறுதியில் வந்து தொடர்ந்து தங்களுடைய நிலங்களுக்கு வர வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிற இடத்திலே அவர்களுடைய அந்த காணி பறிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகவே இந்திய தூதருக்கு இங்கே தலையிடுறதுக்கு அவருக்கு ஒரு கடமையும் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்திய தூதரை நாங்கள் நாடினோம். பிரித்தானியாவும் கனடாவும் வந்து இலங்கை விவகாரத்திலே ஐநா மனித உரிமை பேரவையிலே வந்து அந்த கோ குரூப்பில் வந்து முக்கியமான அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களும் இந்த பிரச்சனையிலே வந்து மனித உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே அக்கறை செலுத்துகின்ற நாடுகளாக தங்களை அடையாளப்படுத்தி இருக்கின்ற சூழலிலே வந்து அவர்களுக்கும் ஒரு கடமை இருக்கின்றது இந்த விடயத்தில் வந்து தலையிட்டு இந்த வர்த்தமானியை வந்து வாபஸ் பெற வைப்பதற்கு. அத்தோடு ஐநா உயர்ஸ்தானிகரை அவை அவைண்ட ஐநா விதிமுறைகளைத்தான் இந்த அரசாங்கம் இந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக மீற முயற்சிக்கின்றது. ஆகவே ஐநாவுக்கும் இதில் நேரடியாக தலையிட்டு அந்த போதிய அழுத்தங்களை கொடுப்பதற்கு ஒரு கடமை இருக்கின்றது அடிப்படையில் தான் இந்த நாலு தூதரங்களையும் வந்து நாங்கள் அவசரமாக வந்து சந்திக்க முயற்சித்திருக்கின்றோம். மேலதிகமாகவும் எதிர்காலத்தில் வந்து நாங்கள் தொடர்ந்து மெட்ட மெட்ட தூதரங்களை நாங்கள் சந்தித்து இந்த விடயங்களை அவர்களுக்கும் எடுத்து சொல்லுவோம்.
குருந்தூர் மலை மற்றது
குருந்தூர் மலை விவகாரத்தில் வந்து எழுபத்தி ஒன்பது ஏக்கர் காணி முப்பதுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே வந்து தொல்பொருளுக்குரிய பெருமதியான காணியாக வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அதை சுற்றி மேலதிகமாக முந்நூறு ஏக்கர் காணியை அங்கே குருந்தூர் மலையில் வந்து சட்டவிரோதமாக விகாரை கட்டப்பட்ட அந்த பிக்கு சுவியா இருக்கிறதுக்கு இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் காலத்தில் வந்து நடவடிக்கை எடுக்க முயற்சித்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கட காலத்திலே அந்த காணிகள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானவை. அவர்கள் அந்த முந்நூறு ஏக்கரை அப்படி மேலதிகமாக கடை பறிக்க முடியாதென்ற ஒரு கட்டளை இடப்பட்டது. அதுக்கு பிற்பாடு அங்கே விவசாயம் செய்கிறதுக்கு செல்லுகின்ற மக்களுக்கு அந்த பிக்கு போலீஸை பிடித்து பெரும் அராஜகம் செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே போன கிழமை ரெண்டு விவசாயிகளை வந்து பத்தாம் தேதி வந்து ரெண்டு விவசாயிகளை வந்து கைது செய்து போலீஸ் கைது செய்து இன்றைக்கு யாழ்ப்பாண ரிமாண்ட் பிரிசனில் வந்து வச்சிருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயத்தையும் வந்து நாங்கள் எடுத்து சுட்டி காட்டியிருக்கின்றோம். உடனடியாக வந்து அந்த காணிகள் கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் காணியை வந்து சட்டவிரோதமாக இந்த பிக்கு பிடிக்க பார்க்கின்ற விடயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேணும் என்றதையும் நாங்கள் இவர்களிடம் வலியுறுத்தியிருக்கின்றோம். மூன்றாவது விடயமாக வந்து தையிட்டியிலே தையிட்டியிலே அந்த ஆறு ஏக்கர் காணியும் அரசாங்கம் முழுமையாக விடுவிக்க வேண்டும். அதுவும் முற்றுமுழுதாக தனியாருடைய காணி. இந்த அரசாங்கம் ஒரு விஹாரை ஒன்று சட்டவிரோதமாக கட்டினதுக்கு பிறகு அது விஹாரை என்று குறிப்பிட்டு அந்த காணியை அந்த மக்களிடம் வழங்குவதை தடுப்பது என்பது ஏற்க முடியாது. அது சட்டத்தின் ஆட்சிக்கு முரணான விஷயம் என்றதையும் நாங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். இந்த மூன்று விடயங்களையும் அந்தந்த உயர்ஸ்தானிகர் முழுமையாக அரசாங்கத்தோடு அழுத்தங்களை கொடுத்து அதுக்கேற்ப மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவை எடுத்து கொடுக்கணும் என்றதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம்.
வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல், குருந்தூர் மலை விவகாரம், தையிட்டி விகாரை விவகாரம் என்பன தொடர்பில் colombo இல் உள்ள சர்வதேச ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைத்திருக்கும் tamil தேசிய பேரவையின் பிரதிநிதிகள் இவ்விடயத்தில் சர்வதேச சமூகம் தலையீடு செய்து உரிய அழுத்தங்களை வழங்கி தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் உருவாகியிருக்கும் tamil தேசிய பேரவையில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் colombo இல் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு புதன்கிழமை இடம்பெற்றது. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பேட்ரிக்குடன் ஒன்பது மணிக்கு பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலும், இலங்கைக்கான இந்திய துணை உயர்ஸ்தானிகர் பாண்டேயுடன் முற்பகல் பத்து பதினைந்து மணிக்கு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலும், ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூ பிரென்சோவுடன் முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு colombo இல் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திலும், இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸுடன் பிற்பகல் மூன்று மணிக்கு கனேடிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலும் நடைபெற்ற இச்சந்திப்புகளில் tamil தேசிய பேரவையின் சார்பில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அக்கட்சியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன், tamil தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீகாந்தா, tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசனும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரவண பவனும் கலந்து கொண்டிருந்தனர். ராஜதந்திரிகளுடனான இச்சந்திப்புகளின் போது பிரதானமாக மூன்று விடயங்கள் தொடர்பில் எடுத்துரைக்கப்பட்டது. முதலாவதாக, வடமாகாணத்தில் உள்ள உரிமை கோரப்படாத சுமார் ஆறாயிரம் ஏக்கர் காணிகள் தொடர்பில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிடப்பட்டு வெளியான வர்த்தமானி அறிவித்தல் குறித்து விரிவாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளதுடன் அதனை அரசாங்கம் உடனடியாக மீளப்பெற வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. குறிப்பாக வெறுமனே மூன்று மாதங்களுக்குள் காணிகள் தொடர்பான உரித்தை நிரூபிப்பதில் tamil மக்கள் முகங்கொடுத்திருக்கும் நடைமுறை சிக்கல்கள் பற்றி விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று காணி உரித்தை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் உரிமையாளர்களிடம் இல்லாத நிலையில் அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அக்காணிகளை சுவீகரிப்பதை நோக்காக கொண்டே அரசாங்கம் அவசர அவசரமாக இவ்வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருப்பதாகவும் வெளிநாட்டு ராஜதந்திரிகளிடம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, கடந்த ஆட்சியின் போது குருந்தூர் மலையில் தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த எழுபத்தி ஒன்பது ஏக்கர் காணிக்கு அப்பால் விகாரையை நிர்மாணிப்பதற்கு மேலும் முன்னூற்றி இருபத்தைந்து ஏக்கர் காணி தேவைப்படுவதாக அதனுடன் தொடர்புடைய பௌத்த பிக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இருப்பினும் அக்காணிகள் மக்களின் விவசாய நடவடிக்கைகளுக்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த வாரம் அக்காணியில் விவசாயத்தில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைக்கப்பட்டதுடன் இவ்விடயத்தில் ஜனாதிபதி மட்டத்தில் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னரும் கூட சம்பந்தப்பட்ட பௌத்த தேரர் உள்ளிட்ட தரப்பினர் அதற்கு முரணாக செயற்படுவது பற்றி சுட்டிக்காட்டப்பட்டது. மூன்றாவதாக, தையிட்டியில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் விகாரை குறித்து ராஜதந்திரிகளின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அத்தோடு ஏனைய பகுதிகளில் நிர்மாணிக்கப்படும் சட்டவிரோத கட்டடங்கள் எவ்வாறு அகற்றப்படுகின்றதோ அதே போன்று இவ்விகாரையும் அகற்றப்பட வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் இவ்விடயங்கள் தொடர்பில் சர்வதேச சமூகத்தின் தலையீடு அவசியம் எனவும் இவை குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஆராயப்பட வேண்டும் எனவும் ராஜதந்திரிகளிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.